எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிலையுமே திறமையாக செயல்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. சாதாரணமாக பேசினாலும் மற்றவங்க அதை பெரியதாக எடுத்துக்கொண்டு உங்களோடு மல்லு கட்டுவாங்க. செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. வீட்டை பழுது பார்த்து அழகுபடுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மின்சார சாதனங்கள் வாங்குவீங்க. புதன் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வேலை இடத்துல சிறப்புடன் பணியாற்றி பாராட்டையும் பெறுவீங்கன்னு சொல்லலாம். குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்கள் மத்தியில் செல்வாக்கு உங்களுக்கு உயரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்துவீங்கன்னு சொல்லலாம். சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால காதலியின் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய கடுமையாக போராடுவீங்கன்னு சொல்லலாம். ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய காலங்கள் தனுசு ராசிக்காரர்களோட குணாதிசயங்களை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தரும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காதலியின் விருப்பத்தை நிறைவேற்ற கடுமையாக அவங்க போராடுவாங்கன்னு சொல்லலாம். சனி பகவான் 3ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்ப்பானவர்கள் மனம் மாறி உதவி செய்ய முன் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பாக நடக்கும். குழந்தைகளால் மருத்துவ செலவு உங்களுக்கு உண்டாகும். கேது 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. நீண்ட காலமாக கடந்த வழக்கில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மார்ச் மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நல்லது கெட்டதும் கலந்த பலன்கள் ஏற்படும். அதனால் பக்தி மார்க்க ஈடுபாடுகளை ஈடுபடுவது ரொம்ப சிறந்தது. சாதிக்க துடிக்கும் உங்களோட கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றி அனைவரோட பாராட்டையும் பெற்று தரும்னு சொல்லலாம். உஷ்ணம் காரணமாக உபாதைகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் குளிர்பானங்களை அடிக்கடி எடுத்துக்கொள்வது நல்லது. தந்தைக்கு உங்களோட உதவி தேவைப்படலாம். சம்பாதித்த பணத்தை முதலீட்டு திட்டங்கள் மூலம் சேமிக்க நீங்கள் இந்த காலகட்டத்தில் சேமிப்பீங்கன்னு சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளோட வரவு மகிழ்வை உங்களுக்கு தரும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகும் வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அமைஞ்சிருக்கு. பூராடம் நட்சத்திரத்துக்காரருக்கு இந்த மாதம் தங்களோட சாதுரியமான பேச்சால் சம்பாதிக்க கூடும். உங்களோட மனதில் புதிய வாகனம் வாங்கும் எண்ணமும் எழும். வியாபாரிகள் தங்களோட விரிவாக்க திட்டங்களை ஒத்தி போடுவது ரொம்ப நல்லது. மாணவர்கள் தங்களோட தேர்வுகளில் சிறப்பாக செயல்படுவாங்க. நல்ல உணவு, மனதில் நிம்மதி நிலவும். வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்களும் மங்களமாக நடக்கும்னு சொல்லலாங்க.
தாராளமான பண செலவுகள் ஏற்படும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுகள் நடைபெறும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளோட திட்டங்களை முறியடிப்பீங்கன்னு சொல்லலாம். அரசு பதவிகளில் உள்ளவங்க உயர் அதிகாரிகளோட தயவால் பயன் பெறக்கூடிய காலகட்டம் இருக்குது. நெருங்கிய நண்பர்களோட உதவியால் முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். உத்திராடம் 1ஆம் பாதம். இந்த மாதம் ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் உங்களோட பணவரவு அதிகரிக்கும். சில பேருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய வீடும் அமையும். அலுவலகத்தில் உங்களோட திறமை வெளிப்படும்னு சொல்லலாம். அதன் காரணமாக அதிகாரிகள் உங்களை பாராட்டும் கூட பெறுவீங்க. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது தங்கள் பணி உயர்வு மற்றும் முன்னேற்றத்திற்கு நல்லது. உடல் உபாதைகள் காரணமாக தொழிலில் உற்பத்தி பாதிப்புகள் ஏற்படலாம். ஆயினும் எதிர்பார்த்த இலக்குகளில் எடுக்கும் முயற்சிகளில் எப்பாடுபட்டாவது வெற்றி அடையக்கூடும்னு சொல்லலாம். சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வரும், அந்தஸ்து உயரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். மாணவர்கள் சுலபமான வினாத்தாள் கண்டு மகிழ்ச்சி அடைவாங்கன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே பணவரவு இருக்கும். எதிர்பாராத சொத்து சேர்க்கையும் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. நிலம், வீடு போன்ற சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சுப செலவுகள் ஏற்படும். வேலையில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப சிறந்தது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். கூடுமானவரை இருக்கும் வேலையை தக்க வைத்து கொள்வது புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே லாபகரமான சூழ்நிலை நிலவும். பார்ட்னரோடு கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். தினமும் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதம் பரபரப்பானதாகவும் கவலை நிறைந்ததாகவும் இருக்கும். உங்களோட பேச்சு மற்றும் செயலில் நிதானம் ரொம்ப முக்கியம். பணியிடத்தில் உங்களோட வேலையில் சில திடீர் மாற்றங்கள் ஏற்படும். கூடுதலான பொறுப்புகள் கிடைக்க இப்போது வாய்ப்பில்லைன்னு சொல்லலாம். அதனால் கடின உழைப்பு உங்களுக்கு தேவைப்படும். வேலையை சரியான நேரத்தில் முடிக்க சிரமம் ஏற்படும். வாரத்தின் பிற்பகுதியில் உங்களோட சவால்களை சமாளிப்பதில் நண்பர்களோட உதவி பெருமளவில் உங்களுக்கு கிடைக்க போகும்னு சொல்லலாம். சிலருக்கு பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. பயணங்களின் போது உடல் நலனில் கவனம் தேவை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியாகவும் இருக்கும். துணையின் விருப்பங்களை உணர்ந்து செயல்படலாம். குரு பகவான் தற்போது தனுசு ராசிக்கு வந்திருக்கிறாரு. குரு பகவானுக்குரிய விரதங்கள் இருந்தால் திருமண பேச்சுவார்த்தைகள் விரைவில் வெற்றி பெறும்னு சொல்லலாம். குரு பகவான் தற்போது தனுசு ராசிக்கு வந்திருக்கிறதுனால குரு பகவானோட ஆட்சி வீடாக தனுசு ராசி மாறி இருக்கிறது. குருவுக்கு சொந்த வீடே தனுசு தான். ஜென்ம இடத்துக்கு வந்து இருக்கிறதுனால பழைய விரயங்கள் இனி இருக்காது. அப்படி இருந்தாலும் அவை அனைத்தும் சுப நிகழ்ச்சிகள், சுப விரயங்களாகவே இருக்கும்.
தசாபுத்தி பலம் பெறும்போது சுப நிகழ்ச்சிகள் தானாகவே கைகூடி வரும். ஆனால் குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்தால்தான் தசாபுத்திக்கு ஏற்ப பலன்கள் பெற முடியும். குரு பகவான் மகர ராசியில் வக்கரம் அடையும் போது மட்டும் சற்று பின்னடைவு ஏற்படலாம். ஆனால் குரு பகவான் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலுமே சமாளித்து விடக்கூடியன்னு சொல்லலாம். குரு பகவானுக்குரிய ஆலயங்களை தேர்வு செய்து வழிபட்டால் நல்லது. குரு பகவானுக்குரிய விரதங்கள் இருந்தால் திருமண பேச்சுவார்த்தைகள் விரைவில் வெற்றி பெறும். வியாழங்களில் சிவாலயங்களில் உள்ள குருவுக்கு சிறப்பு பூஜைகள் செய்தால் திருமண நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். தனுசு ராசியில் ஏற்கனவே சனி பகவானும் கேதுவும் இணைந்து இருக்கிறாங்க. இதனால் பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டு சுபகாரியங்கள் நடப்பதற்கு வழிவகுக்கும். குருவின் பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இதுவரை தாமதமாகி வந்த திருமண பேச்சுவார்த்தைகள் சுலபமான முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை காரணமாக சுபகாரியங்களுக்கான பொருட்களை அதிக அளவில் வாங்கும் யோகம் இருக்கும். இந்த யோகத்தை தடையின்றி பெறுவதற்கு வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக தேனி மாவட்டம் வேதபுரியில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு கொண்டைக்கடலை தானம் செய்தால் தடைகள் அனைத்துமே விலகி சென்றிடும். சிவாலயங்களில் உள்ள 63 வழிபட்டால் கை மேலே பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாட்டுடன் பத்ரகாளியையும் வழிபட்டால் நல்லது. பத்ரகாளியை வழிபட இயலாதவங்க அருகில் உள்ள ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு அபிஷேகங்கள் செய்து நம்ம வழிபடலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. எலுமிச்சை மாலை அணிவித்து வழிபட்டால் திருமண மாலை தேடி வரும். குரு பெயர்ச்சி அடிப்படையில் திங்கட்கிழமைகளிலும் அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியும் வாகன காரணமாகிய சுக்கிரன் 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று ராகோடு இணைந்திருக்கிறாரு. ஜவுளி முதலிய தொழில்களில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். வாகன யோகம் உண்டு. வீடு மனை நிலங்கள் வாங்கும் யோகமும் உண்டு. மனைவியின் பெயரில் சொத்து வாங்கும் அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். தொழில் விருத்தி ஏற்படும். புதிய முதலீடுகள் ஆதாயம் தரும். வாரத்தின் முற்பகுதியில் சூரியன் 3ல் இருக்கிறதுனால அரசாங்க காரியங்கள் பலிக்கும். மேலதிகாரிகளோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். சுப செலவுகள் ஏற்படும். கடுமையான அலைச்சலும் உழைப்பும் உண்டு. அதிகப்படியான பணிச்சுமையால் துன்பப்படுவீங்க. சகோதர வர்த்தர்களால் பிரச்சனைகள் வரலாம். யாரிடமும் முகம் சுளித்து பேசினால் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம்னு சொல்லலாம். வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். ஆடம்பர செலவுகளை குறைப்பது ரொம்ப சிறந்தது. பரிகாரமாக மகான்களின் பிருந்தாவனம், அதிஷ்டானம் முதலிய இடங்களுக்கு சென்று சற்று நேரம் அமைதியாக பிரார்த்தனை செய்தால் தெளிவு பிறக்கும்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம தனுசு ராசிக்காரர்களை பற்றி பார்த்தோங்க. தனுசு நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என் முருக கடவுள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.